Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து ஒரு கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீர்க்கங்காய் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு. வாங்க அதை எப்படி செஞ்சிடலான்னு பார்த்தோம்னா, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க இந்த பீர்க்கங்காய் கூட்டு வந்து நம்ம சப்பாத்தி கூட சாப்பிடலாம், அவ்வளோ டூ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடய பிசைஞ்சு சாப்பிட. வாங்க அதை இப்போ எப்படி செஞ்சிடலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து பாத்திரம் வச்சாச்சு, நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடாய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும் இந்த பீர்க்கங்காய் கூட்டு. தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றாமல் நம்ம தேங்காய் பூ போட்டு செய்ய போகிறோம், சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் தாளிச்சிடலாம். இங்கே வந்து நான் பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு பீர்க்கங்காய், இது ஒரு கால் கிலோ அளவுக்கு வரும். இங்கே வந்து பாசிப்பருப்பு ஒரு நூறு பாசிப்பருப்பு நூறு கிராம் அளவுக்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி பழம், வெங்காயம், பூண்டு, இங்கே வந்து பச்சை மிளகா, சீரகம், சோம்பு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டு, பொரிஞ்சதும் நம்ம வந்து இங்கே சோம்பு கொஞ்சமாக நீங்கள் சோம்பு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும், மணமாக அந்த கூட்டு வந்து பீர்க்கங்காய் கூட்டு. இங்கே வந்து ஜீரகம், இது ரெண்டையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரே ஒரு ஒரு பிஞ்சளவு போடுங்க. போட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து வரமிளகா ஒன்று சேர்த்துடலாம், ஒரே ஒரு வரமிளகா. இப்போ வந்து பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளவோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இங்கே வச்சு த தட்டி வச்ச பூண்டு ஒரு ரெண்டு மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே இதை போட்டுருங்க. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா வதக்கிடுங்க. இப்போயே உப்பு சேர்த்து விட்டுறலாம். உப்பு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நம்ம வந்து இந்த எண்ணெயிலே பெருங்காயத்தூள் சேர்த்து விட்டுறலாம். நம்ம வந்து பாசி பருப்புலையும் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இப்போயும் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து விட்டுறலாம். பெருங்காயம் தூள், பெருங்காயத்தூள் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை. இப்போ ஒரே ஒரு தக்காளி, நல்லா சின்ன தக்காளியை நான் ஒரே தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தக்காளி தக்காளி போடாமல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். தக்காளி போட்டு செய்கிறப்ப வந்து கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு வந்து. இப்போ தக்காளி நல்லா வசிக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சதுலையும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், இதுலேயும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம காயை சேர்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு வருங்க. இந்த அளவுக்கு நல்லா தக்காளி மசிஞ்சிடணும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா நல்லா தோல் சீவிட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை அப்படியே சேர்த்துக்கலாம்.
போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பில் வந்து சிம் சிம்மில் வைக்க வேணாம், ஆன்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம சிறுபருப்பு சேர்த்துக்கலாம். வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு நல்லா எல்லாம் ஒன்று போல் கிளறி விட்டுருங்க. நல்லா பீர்க்கங்காயில் தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி அந்த தண்ணி விட்டு வரும், அதுலேயும் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காய் நல்லா வெந்துருச்சு. எப்படி வெந்துருச்சுன்னு பார்த்துடலாம். காயில் பாருங்க எவ்வளோ தண்ணி விட்டு வெந்துருச்சுன்னு. நல்லா கிளறி விட்டுருங்க. காயை வந்து இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்க. தண்ணி இந்த மாதிரி விட்டு வெந்துடணும், நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இதிலே தேங்காய் துருவி போட்டு நல்லா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நம்ம இன்னைக்கு பாசிப்பருப்பு போட போகிறோம். இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகாயும் வர மிளகாயும் போட்டிருக்கோம். கொஞ்சமாக வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம், வர மிளகாத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சமாக. வேறு மசாலா எதுவுமே சேர்க்க வேண்டாம், இது மட்டும் போதும். நல்லா கிளறிடுங்க. இப்போ நல்லா கிளறி விட்டு இப்போ நம்ம வேக வச்சுருக்க சிறுபருப்பு சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு இப்போ வேக வச்ச பருப்பு இதில் சேர்த்துடலாம். நான் ஒன்றுக்கு ரெண்டாத்தையும் வேக வச்சுருக்கேன், ரொம்ப மசிய விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டு நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து மல்லித்தழை சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நமக்கு பீர்க்கங்காய் சிறுபருப்பு போட்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வேகட்டும். இந்த கூட்டிலே வந்து நம்ம கல்யாண வீட்டில், காது குத்து, இந்த மாதிரி விசேஷ வீட்டில், ஃபங்க்ஷன் வீட்டில் அந்த கூட்டு எப்படி வைப்பாங்கன்னா, இது வந்து நம்ம வீட்டில் செய்கிறது நம்ம அந்த மாதிரி இருக்கும். கல்யாண வீட்டுக்கு ஸ்டைலில் செஞ்சோம்னா கொஞ்சமாக சோம்பு, சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா, தேங்காய் எல்லாம் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி இந்த கூட்டு கூட சேர்த்தா சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு வந்து. இப்போ வந்து நம்ம தேங்காய் பூ போட்டு சேர்க்கணும். ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன். இப்போ வாங்க எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கிளறி விட்டுடலாம். பீர்க்கங்காய் அந்த பாசி பருப்பு நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் இருந்தோம்னா காய் இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். நம்ம துருவின தேங்காய் பூவு கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம், லைட்டாக. இந்த மாதிரி சேர்க்குறப்ப வந்து நல்லா சுவையாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கொஞ்சம் நெய் விட்டு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும் இந்த பாசிப்பருப்பு சிறுபருப்பும் பீர்க்கங்காய் போட்டு கூட்டு. இப்போ வந்து நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம்.
மல்லித்தழை சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இன்றைக்கி பீர்க்கங்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது இதை விட இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும்னாலும் வற்ற விடுங்க. இது இந்த பக்குவத்தில் இருந்தால் நம்ம சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது நம்ம சப்பாத்திக்கு செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும் இந்த கூட்டு, சிறுபருப்பும் பீர்க்கங்காய் போட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சிறுபருப்பு போட்டு இன்றைக்கி பீர்க்கங்காய் கூட்டு செஞ்சு காமிச்சேன். உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எந்த ரெசிபி வேணும்னாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.